இந்த அவையில் உள்ள அனைவரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று உலக தாய்மொழி தினமாகிய இந்த நன்னாளில் இந்த முப்பெரு விழா நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த ராவணன் ஐயா அவர்களை இங்கு வணங்குவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இங்கே மொழி போராளி மகள், அதாவது கீழப்பழூருக்கு நான் செல்லும் பொழுதெல்லாம் பேருந்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவருடைய தந்தையாரின் அந்த சிலையை வணங்கிதான் நான் செல்வேன். ஏனென்றால் நம் தாய்மொழியாகிய தமிழை நாம் வணங்கவில்லை என்றால் யார் வணங்குவார்? ஒவ்வொரு நாட்டிலும் இன்று ஒவ்வொருவரும் அவரவர் மொழியை வணங்குவார்கள். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகளுக்கே மூத்த மொழியாகிய தமிழ் மொழியாகிய நம் தமிழ் மொழியை வணங்குவதில் எவ்வளவு பெருமை கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட மொழியில் எந்த ஒரு இடர்பாடும் ஏற்படா வண்ணம், எந்த ஒரு கீறலும் ஏற்படா வண்ணம் பிற மொழிகளை திணிக்க கூடாது என்பதற்காக தன்னுயிர் ஈந்த அந்த ஒரு மகானை நான் வணங்குவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். என் கண்ணீர் கூட வந்துவிடும். பேருந்தில் அமர்ந்து கொண்டே அவருடைய சிலையை பார்க்கும் பொழுதெல்லாம் கண்ணீர் வந்துவிடும். அந்த அளவுக்கு எனக்கு மொழி போராளிகளை அடுத்ததாக வணங்குவதில் நான் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைவேன். அடுத்ததாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களை, ஐயா அவர்களை ஜெயங்கொண்ட மண்ணில், கங்கை கொண்ட, அதாவது செயங்கொண்ட சோழபுரம் மண்ணில் பிறந்து இந்த வள்ளுவனே துணை, வள்ளுவரே இறை, குறளே மறை, வள்ளுவரே இறை என்ற ஒரு மந்திரத்தை, ஒரு மறை என்றால் மந்திரம் என்றுதான் சொல்ல வேண்டும், வேதம் மந்திரம் என்று பிற மொழியில் சொல்லுதல். இந்த வாக்கை ஒவ்வொரு பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்று கேட்டால், ஒரு குறளை படித்தாலாவது ஒரு ஒழுக்கமுள்ள மானிடனாக திகழலாம் என்று குறளை பரப்புரை செய்வதற்கு யார் ஒருவர் கையில் தடியை எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கு யாருடைய துணையும் தேவையில்லை என்பதை அவர் அனைவருக்கும் உணரச் செய்தவர். 10 குறளை படித்தால் பண்டிதன் ஆகலாம், 100 குறளை படித்தால் வீறு கொண்டு நடக்கலாம், 1330 குறளையும் படித்தால் இந்த அகிலத்தையே ஆளலாம் என்று சொல்லி அவர் சொல்லாமல் சொல்லி இங்கே எல்லா இடங்களுக்கும் தன்னுடைய குரல் பரப்புரையை செய்து கொண்டு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களை நாம் இந்த அவையில் மகிழ்வோம். இந்த தமிழ் என்பது வெள்ளித்தட்டு, அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள் தான் திருக்குறள் என்பதை மறவாதீர். அந்த திருக்குறளை நாம் பட்டி தொட்டி எல்லாம் பரப்பலாம். நாம் எங்கு சென்ற என்று குச்சி எடுத்து ஆடு மாடு மேய்க்கும் பாமர மக்களில் கூட கேட்டு பாருங்க, திருக்குறள்னா யார் எழுதுனாலும் திருவள்ளுவர்னு சொல்லுவாங்க. திருக்குறள்னு ஒரு நூல் இருக்கும்பாங்க. திருக்குறள் யார் எழுதுனது அப்படின்னு ஒரு பையனை கூப்பிட்டுக்கணும். அந்த அளவுக்கு இந்த பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி கிடக்கக்கூடிய வள்ளுவம் எப்படிப்பட்ட நூல் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட ஆய்வு, நாங்கள் இப்போ எல்லாரும் ஆய்வு செய்தது அரசியலை பற்றி. பார்த்தீங்கன்னா திருக்குறளில் இல்லாதது எதுவுமே இல்லை. அதனாலதான் மூவா சொல்லுவார், மூவா அடிங்க சொல்லியிருக்கிறாரு. அதாவது புத்தகம் 100 புரட்டி சித்தம் கலங்கி நிற்பது ஏன், வித்தகன் ஐயன் வள்ளுவன் எழுதிய தமிழ் மறை இருக்கும் போதுன்னு சொல்லியிருக்கிறார். எத்தனை நூல்களை புரட்டி பார்த்தாலும் ஐயன் வள்ளுவன் எழுதிய கருத்துக்கள் தான் அங்கே இருக்கும். அங்கே இருக்கு. பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை முறையாக 3 பெரும்பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாரு. அறம், பொருள், இன்பம் என்று 3 பெரும்பிரிவுகளை பிரித்து அறவாழ்வு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 38 அதிகாரங்களை 380 என்பது குறட்பாக்கள்ல வச்சிருக்கிறாரு. பொருள் பார்த்தீங்கன்னா பொருள் இல்லை, என் பொருள் என்பது செல்வம் மட்டும் கிடையாது, மனிதனிடம் காணப்படக்கூடிய நாகரிகம், பண்பாடு, ஒழுங்குமுறை. ஒழுங்குமுறை என்பது மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பது. அந்த ஒழுக்குமுறையை பார்த்தீங்கன்னா 700 குறட்பாக்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அதுலயும் அரசனுக்கு மட்டும்தான் அது கொடுக்கல, செங்கோல் கொடுங்கோல் என்று இரண்டையும் பிரித்து கொடுத்திருக்கிறாரு. செங்கோல் ஆட்சி செய்தால் இப்படி இருக்கலாம், கொடுங்கோல் ஆட்சி செய்தால் இன்னது நடக்கும் என்று சொல்லியிருக்கிறாரு. அரசனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான், மக்களுக்கும் தான். மக்களால் தான் மக்களை தேர்ந்தெடுத்து மக்களாட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகையினால மக்களுக்கும் அது பொருந்தக்கூடிய வகையில எந்த காலகட்டத்திற்கும் பொருந்தும் வகையில அவர் எழுதியிருக்கிறாரு. 700 குறட்பாக்கள், 700 குறட்பாக்கள். அடுத்து இந்த அறவழியில் பொருளீட்டி, இங்கே பொருளீட்டுவதற்கு 2 குணங்கள் வேண்டும். நல்வழியில் பொருளீட்டுதல் வேண்டும், செல்வத்தை தேடுதல் ஒன்று, நல்ல வழியை பின்பற்றுதல் ஒன்று. இரண்டையும் ஒருங்கே சேர்த்திருக்கிறார். அதுல பொருளீட்டி இன்ப வாழ்வை அடைய வேண்டும் என்று முறையே வைத்துள்ளது இந்த முப்பாலாகிய இந்த திருக்குறளில் மட்டும்தான். என்றென்றும் எப்பொழுது படித்தாலும் எந்த காலகட்டத்திற்கும் எந்த நாட்டவருக்கும் எல்லா நேரங்களிலும் பொதுவாக அமைகிறதுனாலதான் இதுக்கு உலக பொதுமறை என்று வழங்கப்படுகிறது. முப்பால் என்று முதன் முதலாக பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஐயன் வள்ளுவன் வந்து சாதியை பார்க்கல, மதத்தை பார்க்கல, இனத்தை பார்க்கல, மொழியை பார்க்கல, எல்லோருக்கும் ஒரே ஒரு மறையை சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட குறட்பாக்களை நம்மால் என்றவரை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கலாம். அடுத்தது இந்த குறட்பாக்கள்ல பார்த்தீங்கன்னா மிக சிறப்பு தமிழ் மொழி. அடுத்து அந்த தமிழ்ல வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த தங்க ஆப்பிள் எனப்படுவது பார்த்தீங்கன்னா 70 குறட்பாக்கள், 7 என்ற எண்ணு 7 தலைமுறை மட்டும்தான் நாம நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு என் தந்தையார் வந்து 7 தலைமுறை சொல்லுவார், எனக்கு 3 தலைமுறை மட்டும்தான் தெரியும். 4வது தலைமுறை எனக்கு யாருன்னே தெரியாது. எங்க அப்பா சொல்லுவாங்க, ஆனா எனக்கு மறந்து போயிடும். அந்த 7 தலைமுறை மட்டும்தான் மனது நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். ஆகையினால் இங்கே நம்ம வந்து மூட நம்பிக்கையில் 7 தலைமுறை 7 பிறவிகள் எடுக்க போறோங்கிறது தவறு. ஐயன் வள்ளுவன் அப்படி குறிப்பிடவில்லை. 7 தலைமுறை நாம் நினைவில் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு இருக்கக்கூடிய தலைமுறையிலேயாவது நாம் வாழ வேண்டும் என்றால் நல்வழியில் செயல்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய. அதான் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்று சொன்னார். அப்ப ஒரு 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 பிறவியில் நாம் கற்ற கல்வி 7 பிறவிக்கும் தகும். நம்மளை ஒட்டி நம் குடும்பத்தார்கள், சுற்றத்தார்கள், சமூகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் கற்பார்கள் என்பதுதான் அவருடைய கருத்து. அந்த 7 என்ற எண்ணுக்கும் இந்த திருக்குறளுக்கும் பொருத்தமாக இருக்கின்றது. அதனாலதான் 70 குறட்பாக்கள்ல 7 கூட்டல் அந்த சுழியம் 7 வருது, கூட்டுனா 7 வரும். அதே போல 700லயும் 7 கூட்டல் சுழியம் கூட்டல் சுழியத்தை கூட்டினா 7 வரும். அதே இன்பத்து பால்லையும் பாருங்க, 25 2 கூட்டல் 5 கூட்டினா 7 வரும். எழுபிறப்பும் என்ற 7 எண் கொடுத்திருக்கிறார் ஐயா. அந்த வள்ளுவர் எழுதிய குறட்பாக்கள்ல 7 என்ற எண் மிக சிறப்பாக 8 முறை இடம்பெற்றிருக்கின்றது. அப்ப இப்படிப்பட்ட அந்த 7 என்ற எண்ணுக்கு அதை ஏன் அறத்துப்பால்ல வைக்கல? அறம் என்பது பொருளுக்கும் வேண்டும், இன்பத்துக்கும் வேண்டும், பொதுவானது. அறம் என்பது பொருளுக்கும் இன்பத்துக்கும் பொதுவானது என்பதனால் அங்கே 7 என்ற எண்ணை அவர் குறிப்பிடவில்லை. ஆகையினால் அந்த பொருட்பாலுக்கும் இன்பத்துப்பாலையும் அடைய வேண்டும் என்றால் அறவழியில் இருக்க வேண்டும். அறம் என்றால் என்ன? நம் தர்மம் செய்வது மட்டும், இல்லார் கொன்று ஈதல் பண்பு மட்டும் அறம் கிடையாது. நல்வழியில் செல்லுதல், ஒழுக்க முறையை கையாளுதல், பண்பாட்டுடன் வாழுதல். மானுட பிறவியாக நாம் பிறந்த அவ்வை சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதை விட அரிது கூன் குருடு இல்லாமல் பிறத்தல் அப்படின்பாங்க. அப்ப நாம் பிறவி எடுத்ததிலேயே நாம் மானுட பிறவியை எடுத்திருக்கின்றோம். நமக்கு மட்டும்தான் சிரிக்கவும் அழவும் நல்லது கெட்டது எது என்று பிரித்து பார்க்க தெரியும். அப்படிப்பட்ட நமக்கு வள்ளுவன் வலியுறுத்தியது இந்த குறட்பாக்கள், 1330 குறட்பாக்களும். இந்த இறைமாட்சி முதல் இடுக்கண் அழியாமை வரை உள்ள குறட்பாக்களை படிக்கும் பொழுது புல்லரிச்சு போகுது. அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி, ஒரு நீர் இல்லையால் இந்த உலகம் எதுவுமே இல்லை. உலகத்துல சிறு புல் கூட தலையை நீட்டாது. அப்படிப்பட்ட நீர்வளத்தை பெருக்கக்கூடிய தன்மை ஒரு அரசன் என்றால் நம்மளை ஒரு மாற்று வேடத்தை பூண்டு கொண்டாவது நம்மளை காப்பாற்றும் பண்பை, வெண்கொற்ற கொடையை வைத்துக்கொண்டு நம்மை காக்கும் பண்பு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசாட்சியில யார் ஆண்டால் என்ன, மனிதனுக்கு தீங்கு ஏற்படும் பொழுது தெளிவாக பேசலாம் என்று ராவணன் ஐயா பாடல் ஒன்றை எழுதி பேசினார். யாரா இருந்தாலும் கீழ்மை பண்பில் இறங்கக்கூடாது என்பது அவருடைய கருத்து. கீழ்மை பண்பு, தீய பண்புகளில் இறங்கினோம்னா மானிடத்திற்கு மதிப்பு இல்லை. மனிதன் என்று சொல்வதற்கே, மனிதம் என்று சொல்வதற்கு மதிப்பே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த தீமையான செயல்களை விடுவிக்க வேண்டும் என்பதுதான். ஒரே ஒரு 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 சிறிய கருத்து. இதை படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நீங்க காலம் போதாதுன்னு சொல்றீங்க. நான் எழுதிய உரையை படிப்பதற்கு எனக்கு இங்கு எங்கு சென்றாலும் காலம் போதலை காலம் போதலைன்னு சொல்லிடுறாங்க, என்னன்னு தெரியல.
இருந்தாலும் நான் என் மொழியை மட்டும் கொஞ்சம் நான் எனக்காக இந்த நாளில் நினைக்கணுங்கிறதுக்காக நான் பேசிட்டு இடம் அமர்கின்றேன். அதாவது தாய்மொழியில் நம் தமிழ் மொழியில இல்லாதது எதுவும் இல்லை. இந்த உலகத்துல 6000 மொழிகளுக்கு மேல பேசப்படுது. அதுல 3000 மொழிகளுக்கு மேல இலக்கண பண்பும் இலக்கிய பண்பும் இருக்கின்றது. ஆனா அந்த 3000 மொழிகளிலேயே இலக்கியம் அதிகமாக இருக்கக்கூடியது தாய்மொழியாகிய தமிழ் மொழியில மட்டும்தான். நம்ம தமிழ் மொழியை பாருங்க, தமிழ் என்ற சொல்லுக்கே பாருங்க, இனிமை இன்பம் என்பது பொருள். அந்த சொல்லையும் பாருங்க, தமிழ் தமிழ் என்ற சொல்லுல நம்ம உடல் கூறு அடிப்படையில எழுத்துகள் 4 இடங்கள்ல பிறக்கும். தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய எழுத்துகள் 4 இடங்கள்ல பிறக்கும். அதே வள்ளுவன் முதல்லயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்லிட்டாரு. ஆ என்ற எழுத்துகள் 247 எழுத்துகளுக்கு முதன்மையாக இருக்கின்றது. இந்த உலகம் தன்னுடைய தாய் தந்தையே முதற்கடவுளாக பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆ என்ற எழுத்து முதல் எழுத்து. அதே சமயத்துல 247 எழுத்துக்கள்ல 4 இடங்கள்ல பிறக்கக்கூடியது தனி நிலை என்று பிரிக்கப்பட்ட ஆயுத எழுத்து. அது ஒரு துணையுடன் தான் இயங்கும். தமிழ் மொழியில இயங்கும் பொழுது ஒரு துணையுடன் இயங்கும். பிற மொழியில முதன்மை பெற்று இயங்கும். பிற மொழிக்கு அதுக்கு நமக்கு அது தேவையில்லை. தமிழ் மொழியில அது ஒரு மொழி ஒரு எழுத்தோட இயங்கினா மட்டும்தான் அது தகுதி வாய்ந்தது. அதனால தனியா இருக்குது. 247 எழுத்துல 246 ஒன்று, இந்த ஒன்று மட்டும் தனியா இருக்கும். அதனால அதுக்கு பேரு தனி நிலை என்றே பெயர். அது ஆ என்ற அந்த அக்கென்ற எழுத்து அந்த உச்சியில, தலை உச்சியில இருந்து பிறக்கும். வாய் திறப்பதன் மூலம் தலை உச்சியில் பிறக்கும் எழுத்து ஆயுத எழுத்து. எந்த எழுத்தோட ஏதாவது ஒரு எழுத்துல உயிர் எழுத்தோ உயிர்மை எழுத்தோ முதலில் நின்று இது இடையில் நின்று மட்டும்தான் பொருள் உணர்த்தும். அதனால தனித்து இயங்க முடியாது. ஆனால் அது தனிநிலை. உயிரெழுத்துகள் பார்த்தீங்கன்னா 2 வகைப்படுகிறது. அதே மெய் கூறுகள், மெய் எழுத்து, மெய் இருந்தால்தான் உயிர் போகும், உயிர் இருந்தால்தான் மெய் இருக்கும். ரெண்டு ரெண்டு சேர்ந்தாதான் இந்த உலகம் இயங்கும். அப்படிப்பட்ட அந்த உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா 12, மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா 18. அந்த 18 எழுத்துகள் 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுது. ஒன்று மார்பிலிருந்து பிறக்கக்கூடியது, வெடித்து ஒலிக்கும். க ச ட த ப ர அப்படின்னு சொல்லி வெடித்து ஒலிக்கும். நம்ம வெற்றிங்கிற வார்த்தைய அப்படின்னு படிச்சோம்னா வெறி தான் வரும் இல்லைங்களா? அப்ப அத எந்த இடத்துல தட்டுங்கிறது சில பேர் அதாவது பிற மொழி சொல்லும் பேச மாட்டாங்க, நம்ம தாய்மொழியும் மதிக்க மாட்டாங்க, நம் தட்டு அப்படிம்பாங்க.
தட்டு அப்படிம்பாங்க. எந்த எந்த இடத்துல பிறக்குதுன்னே தெரியாது அந்த எழுத்து. இது தாய்மொழிக்கு நாம் செய்யும் சீர்கேடு. எந்த எழுத்தை எப்படி உச்சரி, ஏன்னா ஒரு ஒரு எழுத்தும் ஒரு ஒலியை கொண்டுள்ளது. பிற மொழிகள் போன்று பல ஒலியை கொண்டது அல்ல நம் தாய்மொழி. அதுல அந்த வல்லின எழுத்துக்கள் வலித்து ஒலிக்கக்கூடியது மார்பு, மென்மையாக ஒலிக்கக்கூடியது மூக்கு, இரண்டுக்கும் இடைப்பட்டது கழுத்து. இந்த எழுத்துக்களை இப்படித்தான் ஒலிக்க வேண்டும் என்ற விதிமுறை தமிழ் மொழியில் உள்ளது. எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு தமிழ் என்ற எழுத்துக்கே பாருங்க. த வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். இந்த தமிழ் என்ற எழுத்துக்கே, தமிழ் என்ற சொல்லுக்கே மூன்று இனமும் ஒருங்கே நின்று பெருமை சேர்க்கின்றது. தமிழர்களாகிய நாம் மொழியை காப்பாற்ற வேண்டாமா? மொழிக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டாமா? அந்த விதத்தில் இன்றைய நன்னாளை முன்னிட்டு இந்த ஏற்பாடு செய்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம அவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். சென்ற ஆண்டு எங்க பள்ளியில நான் என் தந்தையாரை அழைத்து இந்த மொழியை நான் பாராட்டினேன். அவங்கள வந்து இந்த மொழி உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடினோம். எங்க பிள்ளைகளுக்கு நேத்தே நான் கொண்டாடிட்டேன். இன்னைக்கு இங்க வர்றதுனால நேற்றே நான் விழா வச்சு கொண்டாடிட்டேன். இதை நாம உணரணும். அந்த தாய்மொழியில அம்மா என்ற எழுத்து அம்மா என்பது அப்பா என்பது எப்படி வந்தது? அம்மா என்பவள் மென்மையானவள், அப்பா என்பது வன்மையானவர். ஏன்னா அவர் வன்மையா பேசினாதான் புள்ள அடங்கும். அம்மா மென்மையா பேசினாதான் புள்ள பாசமா இருக்கும். உணவு உண்றது கூட அம்மா கெஞ்சிதான் ஊட்டி ஆகணும். அதுலயே பாருங்க, மென்மை அம்மா இம்மா கொடுத்துட்டாங்க, மென்மை எழுத்து. அப்பா வலிமையை கொடுத்துட்டாங்க. அப்ப நமக்கு தாய் தந்தையாக திகழ்கின்றது. அதுலயும் ஆ என்ற எழுத்து உயிரை கொடுக்கின்றது, இம் என்ற எழுத்து தந்தை, ஆ என்ற எழுத்து அம்மா, இம் என்ற எழுத்து தந்தை, மா என்ற எழுத்து அவர் பெற்ற பிள்ளை. தன்னுடைய உயிரையும் உடலையும் கொடுத்து வெளியில் அனுப்பி இந்த உலகத்தை காண செய்யக்கூடிய அந்த ஒரு சொல் கூட நம் தமிழ் மொழியில் மிக சிறப்பு வாய்ந்து காணப்படுகிறது. எத்தனையோ சொல்லலாம், எத்தனையோ இருக்கு. நம் தமிழ் மொழியை பேசணும்னா எல்லையற்றது. ஏன்னு கேட்டா அந்த தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டால் மட்டும்தான் முடியும். எத்தனை இலக்கியங்கள், எத்தனை காப்பியங்கள், மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள், இலக்கியங்கள்ல இல்லாத இருக்கு. பிற நாட்டு அறிஞர்கள் எல்லாம் அதை மொழிபெயர்த்து தன் நாட்டுல வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க. நாம யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற வார்த்தையை எங்கேயோ ஒரு இடத்துலதான் பாக்குறோம். ஆனா மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இறங்கினோடனே அந்த மந்திரம் தான் இருக்கும், அந்த சொல்லுதான் இருக்கும். இப்படி தமிழ் மொழியை பிற நாடுகள்ல பெயர் பலகையில தமிழ்ல முதல்ல எழுதியிருப்பாங்க. அடுத்து ஆங்கிலம், அகிலம் போற்றக்கூடிய அகிலத்தை ஆள வேண்டும் என்றால் ஆங்கிலம் கற்றாக வேண்டும். எந்த மொழியினத்தாரும் உடனே புரிந்து கொள்ளும் அளவிற்கு ஆங்கிலம் இருக்கின்றது, ஆகையால் ஆங்கிலத்தை கற்றறிய வேண்டும், அது இருக்கும். அடுத்ததுதான் அவன் மொழியை போடுவான். ஆனா நம்ம தமிழன் பாத்தீங்கன்னா அவன் மொழியை முன்னாடி போட்டுப்பான், ஆனாலும் தமிழ் மொழிக்கு மரியாதை கொடுப்பான். நம்ம இனத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் கொட்டை எழுத்துல இருக்கும். இப்ப குமரன் நல்லா ஆங்கிலத்துல இருக்கும், குமரன் ஸ்டோர் அப்படின்னு இருக்கும். அப்புறம் ஹிந்தியில இருக்கும். அது என்னன்னே யாருக்கும் புரியாது. பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கறது கூட இந்த குறி இருந்தா இந்த எழுத்துன்னு தான். யாராவது ஹிந்தியில பேசி சொல்லி தராங்களா? எந்த பிள்ளையாவது ஹிந்தியில பேசுதா? இதுக்கு ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படிக்கணும், சமஸ்கிருதம் படிக்கணும். என்ன பாடு! ஒரு வகுப்பறையில இடத்துல கமலேஷ், ராஜேஷ், ஒரு பொண்ணு ஆயிஷா, பூயிஷா, என்னென்ன பேருங்கிறீங்க. வெறும் ஷா ஞா சா இதான் இருக்குது. தமிழ் மொழியில பேர் பார்க்கறதே அரிதா இருக்குது. முத்தமிழை வந்து நாம வந்து எப்படி வச்சுக்கலாம்? அன்று எழுதிய புலவர் பெருமான்கள்லாம், பெண்பார் புலவர், ஆண்பார் புலவர்கள்லாம் இந்த முத்தமிழை பார்த்தீங்கன்னா எந்த விதத்துல நமக்கு பாராட்டி இலக்கியங்கள் படைச்சிருக்கிறாங்க. அதுக்கு இலக்கணம் என்ற மருந்தை ஓட்டு தூய்மையாக படைச்சிருக்கிறாங்க பாருங்க. அதை நம்ம படிக்க போதாத காலம் இருந்தாலும், நேரம் இல்லை என்றாலும், அறிய முடியவில்லை என்றாலும், பேசுவதிலாவது நாம் தமிழ் மொழியில் தூய தமிழ் வட்டார வழக்கு சொல் இருக்கின்றது, அது தவறில்லை. வட்டார வழக்கு சொல் என்பது நாம் வந்து இலக்கண முறைப்படி பேசுவது இலக்கணமுடையது, இலக்கணம் முறையில்லாமல் பேசுவது வட்டார வழக்கு சொல், அது தவறு கிடையாது. ஆனாலும் தமிழே இல்லாத ஒரு சொல் பேசுவாங்க, அதுதான் மிக கொடூரமா இருக்கும். தமிழில் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த குமரன் ஸ்டோர் இதெல்லாம் போட்டால் கடைசியில குட்டியோடு இருக்கும் குமரன் ஸ்டோர்னு, தெரியவே தெரியாது. ஆங்கிலம் படிக்க தெரிஞ்சவன் தான் ஆங்கிலம் படிக்க முடியும், ஹிந்தி படிக்க தெரிஞ்சவங்க தான் ஹிந்தி படிக்க தெரியும். தமிழே படிக்க தெரியாதவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த எழுத்து அடையாளம் தெரியும். நம்ம மொழியை காணோம், அடையாளத்தையே காணோம்னு தேட மாட்டாங்களா? நம்ம மொழியின் அடையாளம் அனைவருக்கும் தெரியும், கற்றறியாதவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்ப அந்த மொழியின் அடையாளம் கண்டறிவதற்கு பெயர் பலகையில் தமிழ் மொழியில் எழுதலாமே. தெருக்கள் தோறும் பெயர் சூட்டலாம் தமிழ் மொழியில். நம்ம எத்தனை 18 மொழியுடையால் ஆனாலும் தமிழ் ஒன்றுடையால் என்று பார்த்தா எத்தனை மொழிகள் கற்றது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னான் பாரதிதாசன். தன்னுடைய தாயை பழித்தாலும் தன்னுடைய தமிழை பழிக்கக்கூடாது, தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் இடைன்னு சொன்னார். அப்ப எப்படியெல்லாம் அதாவது வந்து சச்சிதானந்தன் சொல்லியிருப்பாரு, என்னுடைய அதாவது வந்து நான் சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்னுடைய சாம்பலும் தமிழ் மணக்க வேண்டும் என்று சொன்னார். எப்படி எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்களே, என்ன பண்ணுவோம் நம்ம வந்து தமிழ் மொழியை எத்தனை நூல்கள் கற்றிருந்தாலும், எத்தனை மொழியை நாம் கற்றிருந்தாலும், எத்தனை உயர் பதவியை அடைந்திருந்தாலும், இன்று நம்ம தமிழ்நாட்டு அளவுல கையொப்பமிடுவது எந்த மொழியில்? தமிழ் மொழி தானே. அங்க நிக்குது நம்ம தமிழ் மொழியின் சிறப்பு. ஏன் அங்க இடைப்பட்டவர்களுக்கு ஏன் அந்த அந்த தமிழ் மொழியின் சிறப்பு தெரியவில்லை என்று தெரியவில்லை. எத்தனை எப்படிப்பட்ட அதிகாரியா இருந்தாலும் தமிழ் மொழியில தான் கையெழுத்து இடணும். அந்த ஒன்று மட்டும்தான் இருக்கின்றது. எப்பொழுதும் அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில மிகச்சிறந்த நூல் திருக்குறள் என்று அனைவருக்கும் தெரியும். திருவள்ளுவருடைய செம்மாந்த சொற்களால் செம்மையான வாழ்க்கையை மனிதர்கள் நடத்த வேண்டும் என்பது அவருடைய கருத்து. ஆனால் அதற்கு முன்பும் மக்கள் இருந்திருக்கிறார்கள் தமிழ் பண்பாட்டுடன். அந்த பண்பாடு மீண்டும் உயர்ந்து ஓங்க வேண்டும் என்பதுதான் வள்ளுவனுடைய கருத்து. அந்த பண்பாடு சீரழிய கூடாது, இன்னும் வளர்ந்து வர வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து. ஆனால் வள்ளுவத்தை சொல்லும் பொழுது பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா பரிசு கொடுக்குறன்னா தான் படிக்குது. திருக்குறளை படிச்சுக்கிட்டு வாமா உனக்கு பரிசு தரேன்னா வீட்டில் போனால் அப்பா அம்மா நீங்கள் என்ன ஒன்றுமே வீட்டு பாடம் தரமாட்டேங்கிறீங்க. ஏம்மா நான் தான் 133 அதிகாரங்களை படிச்சுட்டு வர சொன்னேன், பரிசு தரேன்னு சொன்னேன், நீங்கள் பாடத்திலே ஒன்றும் கொடுக்கலையா அப்படிங்கிறாங்க. பாடம் பெரிதான். இப்போ தேர்வு எழுதி மதிப்பெண் வாங்கி அடுத்த வகுப்பு செல்வதுதான் பெரிது என்று மக்களிடத்திலே மூட நம்பிக்கையாக இருக்கின்றது. வள்ளுவத்தை நாம் போற்ற வேண்டும், போற்ற வேண்டும். இந்த ஆய்வுக் கட்டுரையை நான் சமர்ப்பிக்க முடியவில்லை என்றாலும் ஒன்றே ஒன்றே அவர் சொன்னதை மட்டும் சொல்லிக்கிறேன். அந்த இறைமாட்சி அப்படிங்கிறது நற்குணங்கள், கல்வி, கேள்வி, அறிவு, குற்றம் கடிந்த வாழ்வு, பெரியாரை துணை கொள்ளல், சிற்றினம் சேராமல் வாழ்தல், தெரிந்து செய்யும் இயல்பு, வழியும் காலமும் இடமும் அறிந்து வினை செய்யும் திறன், தெரிந்தும் தெளியும் ஆற்றல், தெரிந்து வினையை ஆளும் வன்மை, சுற்றம் தழுவுதல், பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு இல்லாமல் கடமைகளை செய்தல். பொச்சாப்புன்னு சொன்னா சோர்வு இல்லாமல் கடமைகளை செய்தல். கொடுங்கோன்மையை வெறுத்தல், ஒரு அரசன் கொடுங்கோன்மையை வெறுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. வெகுவந்த, அதாவது பார்த்தீங்கன்னா பிறர் அஞ்சி நடுங்கும் செயல்களை செய்யக்கூடாது. கண்ணோட்டம், கண்ணென்றால் அழகு, கண்ணோட்டம், இரக்க பண்பு இருக்க வேண்டும். ஒற்று உளவாளும் தன்மை இருக்க வேண்டும். சோம்பலை ஒழிக்க வேண்டும். முயற்சி எடுக்க வேண்டும். துன்பத்தை பொருட்படுத்தாத உறுதியாக இருத்தல் வேண்டும். துன்பத்துக்கே துன்பம் இழைக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். இடுக்கணை, துன்பத்திற்கே துன்பம் இழைக்க வேண்டும். இவை யாவும் அரசியலில் ஆட்சி புரியும் தலைவர்களுக்கு வேண்டும் என்று வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அரசு தலைவர்களுக்கு மட்டுமல்லாமல் நன்மக்கட்கும் வேண்டும் பண்புகள் என்றும் கூறுகின்றார். நல்ல மக்களுக்கு இந்த பண்புகள் மிக முக்கியமாக வேண்டும் என்று கூறுகிறார். பண்பை வளர்த்தால் நன்மக்கள் என்ற பெயர் பெறலாம். நன்மக்கள் ஆக வேண்டுமென்றால் இந்த பண்புகளை நாம் கற்றறியலாம். ஆகையால் இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழ் மொழியின் பெருமையையும் வள்ளுவத்தின் பெருமையையும் அறிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னை பேசுவதற்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அன்பு பாராட்டி நன்றியை தெரிவித்து இடமமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.